அன்புடன் அழைக்கின்றோம்.
மனமார்ந்த நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இடம் எங்கே, எந்த இடத்துல இதை நடத்தலாம் அப்படின்னு நம்ம தேடிட்டு இருந்தப்போ, சார் என்னுடைய ஆஃபீஸ்லேயே நடத்துங்க அப்படின்னு சொன்ன மிக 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 ஒரு பெருந்தன்மையாக சார் அவர்களுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு இடம் கொடுத்ததுக்காக சார் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Not only வேறு ஆஃபீஸர்ஸ் யாருமே டக்குன்னு சரி வாங்க நான் கலந்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. சார் வந்து ரொம்ப is having some major generosity. என்ன நம்மளோட வந்து ஜாயின் பண்ணாங்க. அது ஃபங்க்ஷன் நம்ம நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படியே நினச்சிட்டே வர்றப்போ சரியாக ஏதோ ஒரு செஞ்சே இன்றைக்கு அந்த நேரம் நமக்கு வாய்த்ததற்காக நன்றி. அவர்களுக்கு நன்றி சொல்வது என்றே தெரியவில்லை. அடுத்தவனுடைய பிரச்சனையை தொல்லை பண்ண வேண்டும் என்பதே ஒரு சாரார் குறிக்கோளராக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த ரோட்டரி கிளப் இது மாதிரி ஆட்கள் நல்லதே செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு எங்கெல்லாம் நல்லது செய்ய முடியும், எதெல்லாம் நல்லது செய்ய முடியும். ஒரு நீர்மோர் பந்தல் மிஸ்டர் விபின் இருக்காரு, ஒரு அன்னைக்கு ஒரு தண்ணீர் பந்தல் வச்சாரு, வாங்கன்னாரு. உடனே எனக்கு அது சந்தோஷமா இருந்துச்சு. அதே ரோட்டரி கிளப்பில் வந்து வேகமாக வந்து எல்லா வேலைகளையும் வந்து முன்னெடுத்து செய்கிறதுங்கிறது வந்து என்னதான் கெட்டது வளர்ந்துக்கிட்டே இருந்தாலும் நல்லது ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஈக்குவலைஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். கர்மா is and boomerang. நாம் என்ன செய்கிறோமோ அது நம்மளை தான் திரும்பி வரும். நாம் வந்து இன்னைக்கு நாங்கள் யூனிஃபார்ம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால அந்த நன்மை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. சாதாரணமாக யூனிஃபார்ம் போடாட்டி கூட அந்த நன்மையை செய்யலாம். அன்னைக்கு 3 நாளுமே எங்கள் ஆளுங்கெல்லாம் கூட, எங்கள் போலீஸ்காரங்க கூட அந்தளவுக்கு டெடிக்கேஷனாக பண்ண மாட்டாங்க. நான் சொன்னேங்கிறதுனால வெங்கடேஷ் சாரு அன்னைக்கு ரொம்பவும் அந்த 3 நாள் அந்த தண்ணியிலேருந்து கிட்டத்தட்ட 10 ஃபீட்டுக்கு மேலே அன்னைக்கு தண்ணி ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. வந்து அதில் நம்ம ஆர்டிஓ சாரோட பங்கு மேடம் இருந்தாங்க. ஆர்டிஓ மேடம் அவங்களோட பங்கு அளவிற்கரியது. எப்படின்னா ஒரு கோயிலை கட்டினா அதில் ஒரு
இருக்கோம் சார், கண்டிப்பாக உருவாக்குவோம், அந்த நிலை மாறும். தோழர்களாக இருந்தோம், ஏன்னா ஒரே ஸ்கூலில் படித்தவங்க. இப்போ நீங்கள் பாராட்டி பேசுகிற வெங்கடேஷ் வந்து அவார்டு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிற போது அதே ஒரு பெரிய ஒரு அரசு பள்ளிக்கான ஒரு பெரிய பெருமை அதுதான் எங்களுக்கு. அதனால் மிகவும் மகிழ்ச்சி. நம்முடைய தீய
ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. வந்து இப்போ கேட்டதெல்லாம் நிறைய இடத்துல நிறைய ஒரு சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து ஒவ்வொரு வகையிலையும் பல வந்து ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு. அதை மறக்கவே முடியாது. அதே மாதிரி தீயணைப்புத்துறை ஒவ்வொரு ஆடி மாசமும் அங்கே ஆம்பளை மோகனூர்ல வந்து நிறைய வந்து அந்த இது வர விநாயகர் சிலை கரைக்கிறதும் அந்த இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ண ரவிக்கு.
ஏ.